சங்கீதம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் தான் கெட்டு போகாதபடிக்கு அல் தேத் வாத்தியத்தில் வாசிக்க தாவிது பாடி ராகத்தருவனு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம் மௌனமாய் இருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ மனுபுத்திரரை நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள் பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமை நிறுத்தி கொடுக்கிறீர்கள் துன்மார்க்கர் கற்பத்தில் உப்புவித்த முதல் பேதளிக்கிறார்கள் தாயின் வயிற்றிலிருந்து முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள் சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிக்கூடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல இருக்கிறார்கள் தேவனே அவர்கள் வாயில் உள்ள பற்களை தகர்த்து போடும் கத்தாவே பால சிங்கங்களின் கடவாய் பற்களை நொறுக்கி போடும் கடந்தோடுகிற தண்ணீரை போல அவர்கள் கழிந்து போகட்டும் அவன் தன் அம்புகளை தொடும் போது அவைகள் சின்ன பின்னமாய் போக கடவுது கரைந்து போகிற நத்தையைப் போல ஒளிந்து போவார்களாக ஸ்திரீயின் சூரியனை காணாதிருப்பார்களாக முள் நெருப்பினால் உங்கள் பானைகள் சூடேறும் எரிந்து போனதையும் அவர்கள் சுழல் காற்றினால் அடித்துக் கொண்டு போவார்கள் பழி வாங்குதலை நீதிமான் காணும் போது மகிழ்வான் அவன் தன் பாதங்களை துன்மார்களுடைய இரத்தத்திலேயே கழுவுவான் அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியில நியாயம் செய்கிறதே உண்மை মনুন চলা